என்னன்னு தெரியல, முருகன் இருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் மலை சம்பந்தமாக இருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் திருச்செந்தூருக்கு ஒரு பெருமை பாருங்க, இது மலையே இல்லாம கடல்ல போய் முருகன் அமர்ந்திருக்கிறார் என்று சொல்வார்கள். அதுவே ஒரு உன்னதமான பெருமைன்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கெல்லாம் நான் சொல்லுகின்ற பதில் என்னவென்றால், முருகன் இருக்கின்ற இந்த செந்தூரானது கடல் மட்டுமல்ல, குன்றுகளும் நிறைந்த இடமாகத்தான் ஒரு காலத்துல ஆதி காலத்துல இருந்தது. என்னம்மா ஆதி காலத்துல இருந்ததுன்னு சொல்றீங்க, எப்படி சொல்லுவீங்க? இப்பெல்லாம் கட்டடம் ஆயிருச்சு, அதனால நீங்களே சும்மா சொல்லிக்கிறதா? குன்றுதோறும் முருகன் இருப்பான்ற காரணத்தினால சும்மா அப்பா அப்பெல்லாம் குன்றுதான்ப்பா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் ஒத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய பக்தர்களும் இருக்கின்றார்கள். அவங்களுக்கு நான் சில பல உதாரணங்கள் நம்மளுடைய திருக்கோவில்ல இருந்தே சொல்லுகின்றேன். நம்மளுடைய வள்ளி குகை இருக்கின்றதல்லவா, இந்த வள்ளி குகைக்கு நீங்க போகும்போதே பார்த்தீங்கன்னா அந்த வள்ளி குகை என்பது ஒரு குன்றுல தான் இருக்கும். அந்த குன்றை குடைந்து குடவரையாக வள்ளியம்மை உள்ளுக்குள்ள போய் யானைக்கு பயந்து இருந்தான்னு ஒரு குழியை காமிப்பாங்க. அப்படித்தானே இருக்கின்றது. அந்த குன்றை கடந்துதான் நீங்க நடந்து போகணும். அது மாதிரி நம்மளுடைய திருக்கோவிலினுடைய பிரகாரத்துல ஸ்ரீரங்கநாதர் இருக்கின்றார் அல்லவா, பள்ளிகொண்ட பெருமாள் பிரயோக சக்கரத்தோடு மகாவிஷ்ணு இங்க இருப்பார். தன்னுடைய மருகனுக்கு முருகனுக்கு உதவுவதற்காக கேட்ட உடனே சுதர்சன சக்கரத்தை கொடுத்துடணும், அசுரர்களெல்லாம் முருகன் அழிக்கணும்னு சொல்லிட்டு அவர் இருக்கக்கூடிய இடத்தை பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும், அங்கேயும் இதே போல குன்றுகள் இருந்த அடையாளங்கள் இருக்கும். குன்றுகள் இன்றும் இருக்கும். அந்த மடப்பள்ளி இருந்ததுன்னா அந்த மடப்பள்ளிக்கு பக்கத்துல அப்படியே அந்த பாறைகள் இருக்கும். நம்ம பக்தர்கள்லாம் என்னன்னே தெரியாம இங்க வாங்குற செந்தூரத்தை எடுத்துக்கொண்டு போய் அந்த சந்தன பாறையில தடவி விட்டு போவாங்க. பார்த்திருக்கீங்களா? ஐயா பார்த்திருக்காங்க. அடுத்து மூன்றாவது பஞ்சலிங்க சேவை. நமக்கு இருக்கக்கூடிய சாட்சி என்னன்னு சொன்னா பஞ்சலிங்கம். இந்த பஞ்சலிங்கம் சேவை என்பது நம்மளுடைய முருகன் கோவில்ல விசேஷ காலங்கள்ல பக்தர்களுக்கு கொடுக்கப்படுறதில்ல. ஏன்னா அந்த மூலவர் இருக்கின்றார் அல்லவா, நம்மளுடைய செந்திலாண்டவ பெருமான் இருக்கின்ற பக்கத்துல வடபுறத்துல ஒரு குகை போன்ற அமைப்புல உள்ள போய் அந்த பஞ்சலிங்கத்தை சேவை செய்யணும். அப்படி எத்தனை பேர் லிங்கத்தை சேவை சாதித்திருக்கின்றீர்கள், பார்த்திருக்கீங்களா ஐயா? ஆஹ் முன்னாடி டிக்கெட் போட்டு நம்மளை உள்ள அனுப்பி விட்டுருப்பாங்க. ஆனா விசேஷ காலங்கள்ல அதுக்கு சாத்தியம் இல்லை, ஏன்னால் கூட்டம் நெருக்கடி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால. அந்த லிங்கத்தை நீங்கள் போய் தரிசிக்கும் பொழுது அதன் செல்லுகின்ற பாதை எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும், கட்டடங்கள் கட்டப்பட்டு இருந்தால் கூட குன்றுகள் இருந்ததற்கான எல்லா அடையாளமும் அங்க இருக்கும். இதை ஏன் நான் இப்படி ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக சொல்லுகின்றேன் என்றால், எல்லா படை வீடுகளும் போல திருச்செந்தூரும் கந்தமாதன பர்வதம் என்கின்ற மலை மீதுதான் முருகப்பெருமான் அமர்ந்தார் என்று கந்தபுராணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த கந்த பர்வதம் மறு அந்த கந்த பர்வதத்தின் மீதுதான் முருகன் அமர்ந்திருந்தான். அங்குதான் அவருக்கு திருக்கோவில் எழுப்பப்பட்டது. நாளடைவில் அந்த திருக்கோவிலை நாம் விஸ்தரணம் செய்வதற்காக கட்டடங்கள்லாம் கட்டினோம் இல்லையா? அப்ப அப்படி கட்டும்போது கட்டும்போது அந்த குன்றுகள் எல்லாம் பிளக்கப்பட்டு பிளக்கப்பட்டு கற்களாக கட்டடங்களாக மாறிவிட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஐந்துல வள்ளிநாயகம் சுவாமிகள் இந்த கிரிவல பாதை என்கின்ற பாதைக்கு ஒரு கொட்டகை அமைத்தார் என்ற குறிப்பு இருக்கின்றது. கிரிவலம்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. கிரி என்றாலே மலைதானே. இப்ப நாம இந்த அன்னதான கட்டடத்தை அன்னதான கட்டடத்தை ஒட்டி இருக்கின்ற பாதையிலே நாம் கோயிலை சுற்றி வருகின்றோம் அல்லவா? அந்த சுற்றி வருகின்ற பாதைக்கு அந்த காலத்துல இருந்து பேரு கிரிவலம் பாதை. கிரிவலம் என்றால் மலைவல பாதை, மலையை சுற்றி வருகின்ற பாதை என்றுதான் பொருள். ஏன்னா அந்த காலத்துல அது மலையாக இருந்ததால் தான் அதை மலைவல பாதை, கிரிவல பாதை என்று வைத்தார். அதற்கு பின்பு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்துல காசி சுவாமிகள் கல்தூண்கள் நிறுவினார்கள். ஆறுமுக சுவாமிகள் உள்ளுக்குள்ள வசந்த மண்டபம் கட்டினார். அப்படியே தேசிக சுவாமிகள் மிகப்பெரிய ராஜகோபுரம் கட்டினார். இப்படியே கட்ட கட்ட அந்த குன்றுகள் எல்லாம் அகற்றப்பட்டது. இந்த கோவிலுக்கு மட்டுமல்ல, இந்த திருச்செந்தூர் வாழ் பெருமக்களும் வாழ்வதற்காக இங்க கூடிய குன்றுகள் எல்லாம் அகற்றப்பட்ட காரணத்தினால் இன்று முருகன் குன்றுகளை அதிகம் பார்க்க இயலாமல் கடலோடு இணைந்த முருகனாக செந்திலாண்டவன் காட்சி தரார். அப்ப இனிமே குன்றுதோறும் குமரன் இருப்பான், திருச்செந்தூர்ல மட்டும் குன்று இல்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது. திருச்செந்தூரும் குன்றுதான். அந்த குன்றுக்கு பேரு கந்தமாதவ பர்வதம் அப்படிங்கிற பேரு. அந்த கந்தமாத பர்வதத்தின் மீதுதான் இன்றைக்கும் செந்திலாண்டவர் எப்படி எழுந்திருக்கின்றார்? தபஸ்கோலத்தில் எழுந்திருக்கின்றார்.